பிரதமர் narendra modi பேச்சுவார்த்தை எதிரொலி. துபாய் உட்பட ஐக்கிய அரபு அமீரகத்தில் அடுத்து அடுத்து கட்டப்படும் இந்து கோவில்கள். இஸ்லாமிய நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கிய நாடான துபாயின் நகரங்களில் இந்தியாவை சேர்ந்த லட்சக்கணக்கானவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் தமிழர்களும் கேரளத்தை சேர்ந்தவர்களும் சீக்கியர்களும் தான் இந்தியர்களில் மிகவும் அதிகம் என கூறப்படுகிறது. இங்கு 42.3% இந்தியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் அமீரகத்தை சேர்ந்த அபுதாபியில் மட்டும் 20% அதிகமாக இந்து மக்கள் வாழ்வதாக கூறப்படுகிறது. இங்கு நீண்ட காலமாக இந்துக்கள் வாழ்ந்து வந்தாலும் அந்நாட்டு கொள்கைப்படி அங்கு பல தெய்வங்களை வைத்து வணங்கும் கோவில்கள் கட்ட இறுக்கமான கட்டுப்பாடுகள் உண்டு. இந்நிலையில் 2018ஆம் ஆண்டு துபாய் சென்ற பிரதமர் narendra modi அவர்கள் துபாய் இளவரசரின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கப்பட்ட அவர் அங்குள்ள இந்துக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் அவர்களுடன் பேசி அல்வாதாப் என்ற இடத்தில் கிருஷ்ணர் கோவில் கட்டும் திட்டத்திற்கு அனுமதி பெற்று தந்தார். இதில் கிருஷ்ணர், சிவன் மற்றும் ஐயப்பன் சிலைகள் இருக்கும் வகையில் டெல்லியில் இருக்கும் அக்ஷர்தாம் கோவில் போலவே வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது. இந்த கோவிலின் மாதிரி புகைப்படத்தை திரு narendra modi அவர்களும் அப்போது வெளியிட்டிருந்தார். இதுதான் அங்கு அமைந்த முதல் இந்து கோவிலாகும். அடுத்து அபுதாபியில் இந்துக்களுக்கான கோவில் ஒன்று கட்டும் பணி ஒன்றும் சென்ற ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கோவில் குறிப்பிட்ட கடவுளுக்காக கட்டப்படுவதாக இல்லாமல் இந்து மத பாரம்பரியங்கள், கதைகளை உலகிற்கு சொல்லும் விதமாக கட்டப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதற்காக இத்தாலியிலிருந்து மார்பிள்களையும் ராஜஸ்தான், குஜராத் பகுதிகளிலிருந்து கற்களையும் கொண்டு சென்று கட்டுவதாக செய்திகள் வந்துள்ளன. அதேபோல் தற்போது சீக்கியர்களுக்காக குருநானக் கோவில் ஒன்றும் அந்த பகுதியில் கட்டப்பட்டது. இது இந்துக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு வரும் அக்டோபர் மாதம் தீபாவளி கொண்டாட்டத்தின் போது அரேபிய பாணியில் கட்டப்பட்ட இந்த இந்து கோவில் திறக்கப்பட உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த கோவிலுக்காக 25,000 சதுர அடி நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் 148 கோடி ரூபாய் செலவில் உருவாகும் இந்த பிரம்மாண்ட கோவில் ராஜு ஷெராப் என்ற இந்திய தொழிலதிபர் அளிக்கும் நிதியில் உருவாக உள்ளது என்றும் செய்திகள் வந்துள்ளன. சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதமே இந்த கோவிலின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றுவிட்டது. இந்த கோவிலில் 11 இந்து தெய்வங்களின் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து இந்தியர்கள் கூறுகையில், கடந்த 65 ஆண்டுகளாக இந்திய அரசு மூலமாக விருப்பம் தெரிவித்தும் எந்த பயனும் இல்லை. ஆனால் 2015 மற்றும் 2018ஆம் ஆண்டு பிரதமர் திரு மோடியின் விஜயத்தின் போது மன்னர் மற்றும் இளவரசருடன் மேற்கொண்ட சமர்த்தான பேச்சுக்கள் தான் துபாயில் இப்போது அடுத்து அடுத்து இந்து கோவில்கள் கட்டப்படுகின்றன என்றன.